வந்தே மாதரம். தமிழக அரசே, தமிழக அரசே, அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோயிலில் பணிபுரியும் திரு சக்திவேல் செயல் அலுவலர் அவர்களை பணிமாற்றம் செய்ய வேண்டாம், வேண்டும் வேண்டும். செயல் அலுவலர் சக்திவேல் அருள்மிகு மருந்தீஸ்வரர் திருக்கோயிலுக்கு வேண்டும். இங்கான பக்த கோடிகள். ஏப்பா மருந்தீஸ்வரர் பக்த கோடிகளா, உங்களுக்கு தெரியாதா இவர் யாருன்னு? இவர் வந்து நம்ம வடபழனி வேங்கீஸ்வரர் கோயில், சாரி நுங்கம்பாக்கம் அகஸ்தீஸ்வரர் கோயிலில் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக இருந்தார். அங்கே வந்து காரியக்கூடம் ஒன்று இருக்கும்ல கோயிலுக்குள்ளே, ஏன்னா தேர் நிறுத்துகிற இடத்த ஆட்டையை போட்டானுங்க. அதனால் காரியக்கூடத்தை இடித்து குளத்துல கொண்டு கொட்டினார். அகஸ்தீஸ்வரர் கோயில் குளத்துல கொண்டு கொட்டினார். அப்புறம் அதை எனக்கு தகவல் தெரிஞ்சு நான் பிடிச்சி என்ன ஏதுன்னு கேட்டு அந்த குப்பையெல்லாம் அள்ள வச்சேன். அதோட போலீஸ்லெல்லாம் பிரச்சனை பண்ணி இப்போ சொத்தை மீட்கிறதுக்கெல்லாம் நல்லா ஆர்டர் வாங்கி வச்சுருக்கேன். அது வேறு விஷயம். இந்த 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 நீங்கள் வேண்டும் வேண்டும் இருக்கிற சக்திவேலு இவர் என்ன பண்ணார்னா, ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை சிரிஞ்சு பரஞ்சோதின்னு ஒருத்தன் திருநெல்வேலியில் இருக்கான். அப்போது பயங்கரமான கிரிமினல் அவன். அவன் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஆஃபீஸை திறந்து, எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை திறந்து அங்கே இருக்க டக்கா டாக்குமெண்ட் எக்கச்சக்க டாக்குமெண்ட் அள்ளிக்கிட்டு போயிட்டான் ஒரு ஆட்டோவில். அந்த வீடியோ நான் அந்த சிசிடிவி கிளிப்பில் இருந்தது அது. அப்போ பார்த்தா, ஆனால் நாங்கள் அப்போ கேட்டு வாங்குறதுக்கு எங்களுக்கு கேட்டு வாங்க முடியல எங்களுக்கு. ஆனால் கிளிப்பிங் இருந்துச்சு. சிசிடிவியில் மாதிரி டாக்குமெண்ட்டெல்லாம் அள்ளிட்டு போகிறாங்கிறது அந்த கோயில் சிசிடிவியில் ரெக்கார்ட் ஆகிருக்கு. ஆனால் இவர் அப்படியே பல்ட்டி அடிச்சிட்டார். அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு, ரெண்டு வருஷம் கழித்து விசாரணை நடக்குது. பரஞ்சோதிங்கிறவர் அவர் தான் எடுத்துகிட்டு போனாருங்கிறது அதெல்லாம் இல்லை, நிரூபிக்க முடியாது அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அந்த சிசிடிவியை அவர் க்ளோஸ் பண்ணிட்டார். பயங்கரமான ஆளுங்க அவன். அவனை எங்கே மாற்றுறாங்க? அறநிலைத்துறையிலே பயங்கர காமெடி பீஸுங்க தான். இப்போ சக்திவேல் எங்கே மாற்றுறாங்க? ஆனால் அவன் போய் தொலையிட்டோம். ஐயா மருந்தீஸ்வரர் பக்த கோடிகளே, அவன் போய் தொலையிட்டோம். இல்லைன்னா அங்கே ஏதாவது பில்டிங் இருந்தால் இடித்து பக்கத்தில் குளங்களும் இருக்கா, அதை ரொப்பிடுவான். அப்படிப்பட்ட ஆள் அவன். சரிதானா? அவனை அமுச்சு விடுங்க. அவன் கூட சேர்ந்து பரஞ்சோதி, அப்புறம் பரஞ்சோதி வந்தாலும் வருவார் உங்களுக்கு. அவர் பயங்கரமான ஆள். அவர் இன்னும் பயங்கரமான ஆள், சூப்பரான ஆள் அவர். வேங்கீஸ்வரர் கோயில் குளத்துக்கு ஆர்டர் வாங்கினா பேப்பர் நம்ம அண்ணாமலை கோயிலுக்கு போகுது. அது அவராக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் அனுப்பிச்சி வச்சது. அப்படிப்பட்ட ஆளுங்க தான் இருக்காங்க அறநிலையத்துறையில். அதனால் இவங்களாம் வேணும் வேணும்னா கோஷம் போடாதுங்க, போஸ்ட் ஓட்டாதுங்க. படு கேவலமாக இருக்குது. ஜெய்ஹிந்த்.